இந்த கடமை நமக்கு இருக்கிறது. அதைத்தான் ஐரோப்பிய நாடுகளினுடைய பிரதிநிதிகள் சொன்னார்கள். இந்திய அரசு குறுக்கே நிற்கின்ற வரை உலக நாடுகள் இதிலே தலையிட்டு நீதி வழங்கும் என்று ஒரு காலம் எதிர்பார்க்காதீர்கள். இந்திய அரசின் துரோகத்தை தடுப்பது எப்படி? தமிழகம் பொங்கி எழுந்த பின்னரும் இந்திய அரசு துரோகம் செய்கிறது. சுதந்திர தமிழீழத்திற்கான ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று தமிழக சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போதும், நட்பு நாடு என்று சொல்லாதே, பொருளாதார முற்றுகை போடு என்று ஒருமனதாக ஒரு தீர்மானம் தமிழக சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டு 7 கோடி தமிழர்களினுடைய இதய நாதமாக அறிவிக்கப்பட்ட பின்னரும் கூட காங்கிரஸ் தலைமை தாங்கக்கூடிய மன்மோகன் சிங் அரசு, சோனியா காந்தி இயக்குகின்ற அரசு இந்த பச்சை துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறது என்றால் என்ன துணிச்சல், என்ன மமதை! வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த துரோகிகள் வீழ்த்தப்பட வேண்டும். தமிழ் ஈழத்துக்கு துரோகம் இழைத்தவர்கள் எவனும் டெல்லி பக்கம், பாராளுமன்றத்தின் பக்கம் ஒருவன் கூட திரும்பி பார்க்க தமிழகம் அனுமதிக்க கூடாது. யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுங்கள். ஆனால் இந்த பச்சை துரோகத்தை செய்தவர்கள், இன்னும் துரோகத்தை தொடர நினைப்பவர்கள் எவரும் இந்திய நாடாளுமன்றத்துக்கு செல்லக்கூடாது. புதுவை உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுதந்திர தமிழீழ விடியலுக்கான குரல் எழுப்புகின்ற சக்தி படைத்தவர்களாக இருந்தால் இந்திய அரசினுடைய போக்கு எந்த கட்சியும் இனிமேல் தனி கட்சியாக ஆட்சி செலுத்த முடியாது, கொலுவிடத்தில் அமர முடியாது. இந்திய அரசினுடைய போக்குக்கு கடிவாளம் போட்டு ஈழத்தமிழர்களின் பக்கம் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய சக்தியை தாய் தமிழகத்து மக்கள் உருவாக்க முடியும்.